வணக்கம். நாங்கள் வந்து சீர்லேஜி, மீனாட்சிபுரம், கைலாசபுரம் தெற்கு தெரு, கணேசபுரம், முத்துமாரியம்மன் இறக்கம் அதில் கிட்டத்தட்ட ஒரு 1000 குடும்பங்கள் நம்ம பாதிக்கப்பட்டிருக்கோம். இது வரைக்கும் எந்த விதமான அரசு சார்பாக முன்னறிவிப்பு இல்லை. முதல்ல முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா எந்த அரசு வந்து முன்னறிவிப்பு கொடுப்பாங்க, தண்டரா கொடுப்பாங்க, தண்ணி திறந்து விட போகிறோம்னு சொல்லி. இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான முன்னறிவிப்பும் இல்லை, தண்ணியை திறந்து விட்டாங்க. மக்கள் வந்து இரவு நேரத்தில் ரொம்ப அவதிப்பட்டாங்க. இன்னும் பல குடும்பங்கள் வந்து வீட்டில் மாடி மொட்டை மாடியில் தங்கியிருக்காங்க. இதுக்கு வந்து இந்த விடிய அரசு தான் முக்கிய காரணம். ஒரு முன்னெச்சரிக்கை கிடையாது. ஒரு மக்கள் தங்க வைக்கிறதுக்கு உண்டான இடமே அவங்க அனுமதி பண்ணி கொடுக்கல. நாங்கள் மக்களாக நாங்களாக போய் முறையிட்டு இந்த ராஜ்மஹாலில் வந்து இந்த மக்களை தங்க வச்சுருக்கோம். இன்னும் பல குடும்பங்கள் இப்படி பாதிக்கப்பட்டு ஒவ்வொரு இடத்துல இருக்குது. இந்த திமுக அரசு வந்து இருக்காங்களா, எம்எல்ஏ இருக்காங்களா, மேயர் இருக்காங்களா, கவுன்சிலர் இருக்காங்களானே தெரியல எங்களுக்கு. இவ்வளோ மக்கள் இவ்வளோ பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த இரவு முழுவதும் நாங்கள் வந்து பாதிக்கப்பட்டு நாங்களாக எல்லாத்தையும் கடத்தி கொண்டு வந்து வச்சுருக்கோம். இந்த நிலை நீடிச்சுக்கிட்டே இருக்கு. எந்த விதமான அரசு முன்னறிவிப்பும் கிடையாது. மக்களுடைய நலன் கருதி யாருமே இது வரைக்கும் எங்களை வந்து எட்டி பார்க்கல. இது வந்து வெட்கக்கேடான அரசு, இந்த விடிய அரசு.
அதை சொல்லுங்க, அவ்வளோ.
இதை பாருங்க, ஒரு மருத்துவரை கொண்டு போறாங்க. ஒரு மருத்துவர் ஆம்புலன்ஸ் போக கூட வசதி இல்லாமல் இந்த பாருங்க எந்த லட்சத்தில் இருக்குன்னு. பேரிடர் மீட்பு குழுன்னு பகல்ல இப்போ தான் வந்திருக்காங்க. பேரிடர் மீட்பு குழுன்னு சொல்லி இப்போ வந்திருக்காங்க. கலெக்டர் வந்து இதில் வர இதில் செல்ல எல்லாத்துக்கும் மெசேஜ் அனுப்புனாப்புல. ஆனால் எந்த விதமான முன்னாலும் தண்டோரா போடுவாங்க. மீட்பு குழு நைட்டே வந்துட்டாங்க. ஆனால் மீட்பு குழு பகலில் தான் வந்திருக்கு. பொதுமக்களை நாங்கள் தான் இந்த ஆர்எஸ்எஸ் சேர்ந்தவங்க நாங்களாக தான் சேர்ந்து எல்லாத்தையும் மீட்டு எடுத்து இன்றைக்கி எல்லாத்தையும் கொண்டு தங்க வச்சிருக்கோம். சும்மா சொல்லுங்க, நீ சொல்லுங்க, பயப்படாம பேசுங்க.
எந்த இது யாருமே வரல. டிஎம்கே ஆட்சியில் ஒருத்தர் வரல. எல்லாம் நாங்கள் தான் வேறு எல்லாமே எங்கள் ராஜ்மஹாலில் சொல்லி எடுத்து நாங்கள் பண்ணிருக்கோம். முன்னெச்சரிக்கை கொடுக்கவே இல்லை. முன்னெச்சரிக்கை முன்னால் வந்து கொடுப்பாங்க. முன்னெச்சரிக்கை ஒன்றும் பண்ணாங்க. டிவி நியூஸை பார்த்துட்டு அப்படியே கரண்ட்டையும் கட் பண்ணிட்டாங்க.
எல்லா பொருட்களும்
எல்லா பொருட்களும் சேதம். வீட்டில் சாப்பாடு கிடையாது, ஒன்றும் கிடையாது, எல்லாம் அப்படி நாஸ்தியாக கிடையாது.
பச்சை பிள்ளைலாம்
பச்சை பிள்ளை பட்னி, எல்லாம் பட்னி. மக்கள் ஏன் தகுந்த நடவடிக்கை எடுக்கணும்.
மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. எங்கள் பிள்ளைங்களை, எனக்கு ரெண்டு பொண்ணு இருக்குது, எல்லாமே ரொம்ப கஷ்டப்படுறாங்க. சாப்பாடு, பட்னி, தண்ணி எதுவுமே இல்லாமல், ஒரு பொம்பளையாளுக்கு ஒரு ஒதுக்குப்புறமா போக கூட வழி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்க ரொம்ப சிரமமாக இருக்குது. இது ரொம்ப எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிரச்சனையாக இருக்குது. வெள்ளம் வந்து ஒரு அறிக்கையே இல்லை எங்களுக்கு. வந்து முன்னறிக்கை இருந்திருந்தால் நாங்கள் இவ்வளோ தூரத்துக்கு இப்படி கஷ்டப்பட்டுருக்க மாட்டோம் நாங்கள்.
பட்ட புதிய பேருந்து நிலையம், பெரியார் பேருந்து நிலையம் வந்து இன்றும் திறக்கப்படவில்லை. அதுக்கு முன்னே முழுவதுமாக வெள்ள நீரோடையாக காணப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே இது பழைய பேருந்து நிலையம் உடைக்கப்பட்டு புதிதாக கட்டும் பொழுது உயரமாக தாழ்வான பதிவிட்டு உயர்வாக கட்டணும். ஆனால் பழைய நிலையக்கே கட்டியிருக்காங்க. தண்ணி முழுவதும் ஓடிக்கொண்டு எந்த விதமான போக்குவரத்தும் செல்ல முடியாமல் காணப்படுகிறது.